உலகத்துல எல்லா மனுஷனுக்கும் பிரச்சனை இருக்கு. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரியுமே வாழ்ற ஒரு ரகம், சூழ்நிலையை தனக்காக அமைச்சிக்கிறவன் ஒரு ரகம், முதல் ரகம் தனக்கான சூழ்நிலையை உருவாக்குறவன். இந்தியா ஃபுல்லா ஜியோ சிம்மை விட்டு ஏர்டெல், ஏர்செல், டொக்கோமோ, ஐடியான்னு எல்லா சிம்மையும் ஒழிச்சு ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் எல்லாமே இலவசமாக கொடுத்து அப்புறம் கட்டுறா 700 ரூபாய், அப்போதான் ஒரு சிம்மை யூஸ் பண்ண முடியும்னு சொன்னான் பார்த்தியா, அவன் சூழ்நிலையை உருவாக்கினான்.
சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறவங்க.
ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாரிச்சானா 50 ரூபாய் பெட்ரோல் போயிட்டு, 50 ரூபாய் சாப்பாடு செலவு போயிட்டு, குடும்ப செலவு 100 ரூபா போயிட்டு, மீதி 300 ரூபாய் சேர்த்து வச்சு அதே நினச்சி வாழ்கிறவன் ஒரு ரகம். இப்போ வெயில் அடிக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் விற்கலாம். மழை பெஞ்சா வடை போண்டா விற்கலாம். ஒரு ஒயின் ஷாப், ஒரு சந்து கடை இருந்துச்சுன்னா ஒரு குஸ்காவோ ஒரு பிரியாணியோ சிக்கனோ இல்லை வாட்டர் பாக்கெட்டோ ஏதோ ஏற்ற மாதிரி தொழில் செஞ்சு போகிறான் பார்த்தியா, அவன் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தொழில் செய்கிறவன். இந்த ரெண்டு ரகத்தை சேராத ஒருத்தன் இருக்கான், குடிகாரன். உங்களை வாட்டம் டேலண்ட் பர்சன், டேலண்ட் பீப்புள் இந்த உலகத்திலே யாருமே. வீடியோ பார்க்கறதுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உதவாதவங்க யாருன்னா குடிகாரங்க தான். சைத்தான் சுடுகாட்டுல ஒயின் ஷாப்பில் தான் இருக்கு. ஆனா இந்த குடியால அவன் வேலை கெட்டு, அவன் குடும்பம் கெட்டு, எதுவுமே பண்ண முடியாது. குடும்பத்தை ஒழுங்கா நடத்த முடியாது. பொண்டாட்டி நல்லா இருக்கிறாங்களா, புள்ள படிக்கிறாங்களா, அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களா, சொத்து சுகமா ஏதோ பத்தி ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது குடிநோயால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஆர்டிஸ்ட் டாக்டர் ஒரு டேப்லெட் கொடுத்தா இந்த குடிகாரன் குடியை விட்டுருவான், இல்லை எந்த ஒரு அந்தரம் மந்திரம் தந்திரம் பண்ணால் என் புருஷன் குடியை விட்டுருவான், என் புள்ள குடியை விட்டுருவான், இல்லை சிவன் கோயிலுக்கு போனால் குடியை விட்டுருவான், திருப்பதி கோயிலுக்கு போனால் குடியை விட்டுருவான், அல்லா மசூதிக்கு போனால் குடியை விட்டுருவான், இல்லை சர்ச்சுக்கு போனால் குடியை விட்டுருவான்.
இந்த டிவியில் பார்க்குற அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தா போய் மக்கள்கிட்ட காசு பிடிங்கி தின்றவங்க.
எந்த ஒரு ஹாஸ்பிட்டலையும் இந்த நோய் குணப்படுத்த முடியாது. இது ஒரு குடும்ப நோய். இது அவங்க பையன் குடிச்சா இல்லை அவங்க புருஷன் குடிச்சானா அவங்க குடும்பத்தை பாதிக்கும் ஒரு நோய்,
குடும்ப நோய்.
இதுல இருந்து ரிகவரி ஆயிருக்காங்களா? ரிகவரி ஆக முடியுமா? குடியிலேருந்து தூரம் தான் இருக்க முடியும். குடியை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும் தவிர குடியை முழுசா குணப்படுத்த இது வரைக்கும் யாரும் சயின்டிஸ்டாலேயும் இல்லை எந்த ஒரு சைக்காஸ்டோ எதுவுமே பண்ண முடியாது. 5 கோடி பேர் ரிகவரியில் இருக்காங்க இன்னைக்கு. நல்லது. இது யாருக்குன்னா தெரியுமா? உங்களுக்கு யாருன்னா குடியை உடனே விருப்பமா இருந்தா இந்த சேனலுக்கு கீழே ஒரு கமெண்ட்ல பண்ணுங்க, அவங்களோட லிங்க் உங்களுக்கு தரேன். ஒரு ரூபாய் பணம் தேவையில்ல, ரிகவரி ஆகலாம்.